ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த போராட்டத்தில் சுத்தமா வராம அதிகரிமா இருக்கவங்க நிச்சயமா ஐம்பத்தி எட்டே போக முடியாது ஒரு நிறைய நட அந்த விதைய நட்டு வளர்த்து பறிச்சு சாப்பிடுறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு இப்ப நீங்க எப்படி ஒரு கையில உயர்த்தி கோஷம் பண்றீங்க யார் வந்து கைய வந்து கீழே போட்டிருக்கீங்களோ அவங்க நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன் ஊராட்சி செயலாளர் சங்கம் ஊராட்சி செயல ஒற்றுமை ஊராட்சி செயல ஒற்றுமை ஊராட்சி செயல ஒற்றுமை தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு i do You're not a Rocky Tarzan, though! You're not a though! மரண இல்லை போர் புரியாதே உடனே இறங்க வேண்டியது நியாயம் தானா நியாயம் தானா சட்டம் தானா சட்டம் தானா சட்டம் தானா கரை ஒரே ஓம் यज्ञ ஒரே யதிவா काल இருள் மாற்று இல்லை அதே எல்லாரே சேர்ந்து எல்லாரே சேர்ந்து மாற்று திங்க பதறறே மாற்று திங்க முடறே கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற ஊராட்சி செயலாளர்களின் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தன்மையிலே நாங்கள் இதே போராத நாள் போராட்ட களத்தில் இருக்கின்றோம் எங்களுடைய ஊழிய கோரிக்கை என்பது அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஆணையரகத்தால் ஈடு கொள்ளப்பட்டு இன்று கோரிக்கை கோட்டையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது தமிழகத்திலே கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர தமிழக முதல்வரின் கவனத்தை இருக்கும் வகையில் மகளிர் மற்றும் அனைத்து ஊராட்சி செயலாளர்களும் நாங்கள் போராட்ட இந்த இருக்கின்றோம் கோரிக்கை என்பது ஊராட்சி செயலாளர்களின் வாழ்வாதார கோரிக்கை நாங்கள் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிந்து முப்பது ஆண்டுகள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த பின்பு வீட்டுக்கு செல்லும் பொழுது அரசியல் எங்களுக்கு வழங்குகின்ற ஓய்வூதியம் எனப்படுவது இரண்டாயிரம் மட்டுமே அதை தற்போது மூன்றாயிரத்து நானூறாக How many நாங்கள் கேட்பது பதினைந்து தொள்ளாயிரம் ஐம்பது நானூறு என்ற ஊதிய கட்டில் இருக்கின்ற பலியுடன் எழுத்த அந்த பணியிடத்திற்கு வழங்கப்படுகின்ற ஊர்வீதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் நியாயமான கோரிக்கை அது தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது எனவே நான் முடிவு முதல்வர் அவர்கள் எங்களுடைய ஓய்வூதியக் கோரிக்கையை தலைமையோடு பரிசீலித்து அந்த அரசாணையை வெளியிட்டீர்களானால் நாங்கள் முதல்வருக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கிறோம் ஊராட்சி செயலாளர்கள் இருபத்தி ஒன்றாவது நாளாக குடும்பம் பிள்ளை குட்டிகளை விட்டு நடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய குடும்பங்களை தமிழக அரசு தமிழ்நீடு பழுசி வைக்க வேண்டும் குழந்தை குட்டிகளோடு குடும்பத்தோடு நாங்கள் போராடி இதை மாண்பு முதல்வர் அவர்களுடைய கொண்டு சென்று எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை ஒற்றை கோரிக்கையான ஓய்வூதிய கோரிக்கை தமிழக நிறைவேற்றி தருமாறு இந்த கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தில் தொடர்வோம் அதே வேளையில் மாண்பு முதல்வர் முதல்வர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த ஓய்வூதிய அரசாணையை பெற்றுதான் நாங்கள்